PG TRB எக்ஸாமுக்கு வந்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எப்படி படித்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி நியூ சிலபஸை படித்தா மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் டெய்லியுமே வந்து உங்களுடைய பாடம் சார்ந்த தகவலை வந்து அப்டேட் பண்ணணும். அப்படி அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம சப்ஜெக்டில் வந்து என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா கிளியராக இருக்க முடியும். ஸோ அதனால் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கிலேருந்து கவர் பண்ணுவோம். இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு டாபிக் நீங்கள் படித்தா கூட ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை முழு ஆசிரியராக வந்து மாற்றும். சரியா? டிஆர்பி நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு வந்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எப்படி படித்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, சேம் டைம் நான் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், அதாவது பிஎட் படித்து முடிச்சிருக்கேன், செகண்ட் இயர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நியூ சிலபஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? நியூ சிலபஸை படித்தா மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் டெய்லியுமே வந்து உங்களுடைய பாடம் சார்ந்த தகவலை வந்து அப்டேட் பண்ணணும். அப்படி அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம சப்ஜெக்டில் வந்து என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா கிளியராக இருக்க முடியும். ஸோ அதனால் மற்றவங்க சொல்கிறத கேட்காம நீங்கள் டெய்லியுமே வந்து ஏதாவது சம்திங் ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, அதே மாதிரி எல்லாருக்கிட்டேயுமே போயிட்டு எப்படி படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளை ஒரு பாசிட்டிவோட மோட்டிவேட் பண்ணுறவங்கள விட டீமோட்டிவேட் பண்ணுறவங்க தான் வந்து அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு கேட்காதீங்க. சேம் டைம் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேட்கும்போது இதை படிக்கணும், இப்படி படிக்கணும், இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க. பட்டு ரெண்டு மூணு அட்டம்ப்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் பாஸ் பண்ணல, ஜாபுக்கு ஒன்றும் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் நீங்கள் கேட்கும்போது இது ரொம்ப ஒரு கஷ்டமான எக்ஸாம், அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் நைட்டும் பகலும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை எவ்வளோ டிமோட்டிவேட் பண்ணுவாங்களோ அவ்வளோ டிமோட்டிவேட் வந்து பண்ணிடுவாங்க. அதனால எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு நீங்கள் நிற்காதீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது சிலபஸ் வந்து நல்லா பார்க்கணும். ஸோ நியூ சிலபஸை நீங்கள் கையில் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான பாடத்திட்டத்தை நீங்கள் எத்தனை யூனிட் இருக்குது, ஒரு யூனிட்டில் என்ன என்ன டாபிக் வந்து கவர் ஆகுது, இந்த டாபிக் எல்லாமே வந்து நம்ம யூஜி பிஜி யூஜி பிஜியில் வந்து நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய வருட வினாத்தாளை வந்து பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் மேஜரில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சைக்காலஜிலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர் ஜிகேலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இது ரெண்டையுமே நீங்கள் நல்லா பார்க்குற பட்சத்தில் அடுத்து நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் வந்து நம்ம எப்படி படிக்கணும், பிஜி லெவலில் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இது வந்து ஒரு பேசிக்கான அப்டேட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கோம் அப்படின்னா எல்லாருமே வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அதுவும் இல்லை அப்படின்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். அப்படி இல்லைன்னா இப்போ தான் படித்து முடித்து வெளியே வந்திருப்போம். அப்படி பார்க்கும்போது கரண்ட் இப்போ ஸ்கூல் புக்கில் என்ன லெசன் இருக்குது, நம்ம பாடம் சார்ந்த அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டாயிரத்தி பத்து, பன்னெண்டு, பதிமூணு, பதினேழு, பதினஞ்சில் வந்து படிச்சிருப்போம். அதுக்கப்புறமா வந்து ஸ்கூல் புக்கு வந்து நிறைய அப்டேட் இருக்குது. அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷம் ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய அப்டேட் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த அடிப்படை தகவல் எங்கே கிடைக்கும் அப்படின்னா பள்ளி பாட புத்தகங்கள் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் நல்லா படிக்கணும். இப்போ நீங்கள் சுவாலஜி மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பாட்னி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பாட்னி. காமர்ஸ் அப்படின்னா நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ காமர்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எக்கனாமிக் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள எக்கனாமிக். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது பேசிக்கான அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே நிறையா டைரெக்டான கொஸ்டின், இன்டைரக்டான கொஸ்டின், அதே மாதிரி ட்விஸ்ட்டு வச்சு கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு லெசன் நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்முடைய அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து கவர் பண்ணுவோம். இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து மேக்ஸிமம் படிப்பாங்க, ஆனால் மினிமமாக யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். சரியா? இது வந்து பேசிக்கான அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு சிலபஸை வச்சு நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா சிலபஸ் எடுங்க. சிலபஸில் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நான் ஃபஸ்ட் யூனிட் படிக்கேன், அதுக்கப்புறமா பத்தாவது யூனிட் வந்து படிக்க போகிறேன், எட்டாவது யூனிட் வந்து படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி படிக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்கள். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஒரு யூனிட்ல இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே வந்து நம்ம வந்து கவர் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு டாபிக் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் படிக்கணும். அதுதான் வந்து மேஜரான பாயிண்ட். அப்படி படிக்கும்போது இப்போ சிலபஸ் எடுக்கீங்க, சிலபஸில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி சப்ஜெக்டில் வந்து பவளப்பறைகள் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த பவளப்பறைகள் டாபிக் ப பவளப்பறைகள் பற்றி நம்ம எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். அதே மாதிரி பாட்னியில் பொருளாதார தாவரவியல் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை வந்து நம்ம ஃபுல் ஃபோக்கஸாக வந்து படித்து கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, ஒரு டாபிக் படிக்கிங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பவளப்பறைகள், பொருளாதார தாவரவியல் இந்த டாபிக் படிக்கிங்க அப்படின்னா இதுலேருந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் இந்த டாபிக்ல இருந்து இப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் டெஸ்ட் போட்டு பார்க்க டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நொண்டி சாக்கு சொன்னீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. சரியா? அதனால படிக்கிறத நீங்கள் ஒரு டாபிக் படித்தா கூட அந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் ப்ராப்பராக வந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகேவா? இப்படி தான் வந்து டிகிரி லெவலில் வந்து படிக்கணும். நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எல்லாருமே வந்து மேக்ஸிமம் படிப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு நூறு பேர் படிக்காங்க, அந்த நூறு பேரில் ஒரு நாற்பது பேர் வந்து டெஸ்ட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நாற்பது பேருமே வந்து எக்ஸாமை நல்லா அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க, ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடுவாங்க. மீதமுள்ள அறுபது பேர் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நமக்கு ஒரு யூனிட்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, அதே மாதிரி ஒரு கஷ்டமான கொஸ்டின், ஒரு ஈஸியான கொஸ்டின், அதே மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும். சேம் டைம் த்ரீ ஹவரில் நம்ம நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து அசஸ் பண்ண முடியும், அசஸ் பண்ண போகிறோம். அப்படி பார்க்கும்போது இப்போவே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணினா மட்டும்தான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ண முடியுமே தவிர நம்ம லாஸ்ட்டு எதுவுமே பண்ணாமல் டேரெக்டாக போயிட்டு எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்துட்டு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தெரிஞ்ச கொஸ்டினையுமே நம்ம வந்து தப்பு பண்ணுவோம், தெரியாத கொஸ்டினை ரொம்பவே தப்பு பண்ணுவோம். அதே மாதிரி டைம் வந்து நமக்கு வந்து பத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து யாரெல்லாம் ப்ராப்பராக படித்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து த்ரீ ஹவர் வந்து போதுமானது. சரியா? அப்படி இருக்கும்போது ஒரு டாபிக் படித்தா கூட அந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் மஸ்ட்டு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி டெஸ்ட்டை வந்து நம்ம எப்படி அசஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஒரு யூனிட்டில் ஒரு டாபிக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜி சப்ஜெக்ட் இருக்குது. சுவாலஜியில் ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் ஒரு பத்து டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த பத்து டாப்பிக்கை நீங்கள் மொத்தமாக படிக்காதீங்க, பத்து டாப்பிக்கை நீங்கள் ஸ்பிளிட் பண்ணுங்கள், அதாவது பிரிச்சிடணும். இப்போ ஃபஸ்ட்டு மூணு டாப்பிக்கு ஒரு டெஸ்ட்டு, அடுத்து மூணு டாப்பிக்கு ஒரு டெஸ்ட்டு, அடுத்து ஒரு நாலு டாபிக் வந்து டெஸ்ட்டு, அப்படி பிரித்து படிக்கும்போது மட்டும்தான் நம்ம எந்த விதமான டாப்பிக்குமே வந்து மிஸ் பண்ண மாட்டோம். ஈஸியாக வந்து எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து நீங்கள் தனித்தனியாக படிப்பீங்க, பிரித்து படிப்பீங்க, டெஸ்ட்டு வந்து போட்டு பார்ப்பீங்க. இதையெல்லாம் சேர்த்து ஓவரால் ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் போட்டு பாருங்கள். அப்படி போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு யூனிட்டில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ நம்ம அகாடமி சார்பாக எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து Tamil medium and English medium test page மட்டுமே தனியாக இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் மேஜரை மட்டும் படித்தா போதுமா, கல்வி உளவியல் அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிக்கணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன் அப்படின்னா மேஜரை மட்டும் படித்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க் வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது மேஜரில் ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா மீதமுள்ள psychology current affair GK mark தான் வந்து வெற்றியை வந்து தீர்மானிக்கி. அப்படி இருக்கும்போது அதையுமே வந்து சைடு பை சைடு வந்து நம்ம ஒவ்வொன்றா படிக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிற விஷயம் மேஜர்லாம் மேஜரில் தான் வந்து அதிகமாக மார்க் இருக்குது, அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணு, அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா மேஜரை மட்டும் படித்து இங்கே யாருமே வந்து போஸ்டிங் போனதாக ஒரு வரலாறே கிடையாது. நம்மக்கிட்ட படிச்ச படித்தவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா major, psychology, current affair G K இது எல்லாம் படித்து தான் பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேஜரை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் சைடு பை சைடு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் கல்வி உளவியல் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நீங்கள் B Ed first sem, second sem, அதே மாதிரி ஃபோர்த்து செம் இதில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், சேம் டைம் பல சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கோள்கள், கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது போக மிக முக்கியமாக உள்ள மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள கல்வி திட்டங்கள் என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அந்த ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா, அதே மாதிரி ரீசெண்ட் டைமில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து என்ன ஸ்கீம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஓவரால் வந்து நம்ம டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணணும். டீச்சர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி, அந்த மேற்கோளுக்கு இணங்க நம்ம டீச்சராக இருக்கோம், டீச்சராக ஆக போகிறோம் அப்படின்னா டெய்லியுமே வந்து நம்மளை அப்டேட் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே அப்டேட் பண்ணாமல் சிம்பிளாக உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பெட்டர். நிறைய பேர் வந்து டென்த்து புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் இருந்தாலுமே ஒரு பத்து கொஸ்டின் வந்து உங்களுக்கு லெ லெவல்த்து டுவெல்த்து நைன்த்து எயித்துலேருந்து கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம அளவுக்கு அதிகமாக படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது. பர்டிகுலராக நான் இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து சேஃப்டி கிடையாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். தமிழ் தகுதி தேர்வுக்கு நீங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே தமிழ் புத்தகத்தை நீங்கள் நல்லா படிங்க, டெஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ படித்தேன், குரூப் ஃபோர் படித்தேன், தமிழ் வந்து எனக்கு எல்லாமே அத்துப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லாதீங்க. ஏன்னா எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஒரே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து ரொம்ப டஃப்பான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ப்ராக்டிஸ் வந்து must importance. Okay, same time வந்து பார்த்தோம் அப்படின்னா மேஜரை பொறுத்த மட்டும் எடுத்த உடனே வந்து நீங்கள் பிஜி புக்கையோ ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ வந்து பார்க்காம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிங்க. யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து ஒரு டாப்பிக்கை நல்லா நம்ம நல்லா கவர் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒரு டாபிக் நீங்கள் படித்தா கூட ப்ராப்பராக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை முழு ஆசிரியராக வந்து மாற்றும். சரியா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நியூ சிலபஸ்க்கு வந்து தமிழ் மீடியம் அண்ட் English மீடியத்துக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அது அப்படி இது இப்படி அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் குழம்பி போயிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. குழம்பாமல் சிலபஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஸ்கூல் புக்கு நல்லா படிங்க. அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிங்க. மேட்ச் பண்ணி படித்ததை மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சேம் டைம் வந்து நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கிளியர் மைண்ட் வந்து கிடைக்கும். சரியா? இதுதான் வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கான ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். சேம் டைம் நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பிக்கான எல்லா எக்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் கூடிய விரைவில் வரப்போகுது. நான் நோட்டிஃபிகேஷனை பார்த்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட்டு இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? Thank you.